வலம்புரி வரசித்தி விநாயகர் ஆலயம் அண்ணாநகர் கிழக்கு கணபதி காலனியில் 1976 ஆம் ஆண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு முதல் கும்பாபிஷேகம் 1980 ஆம் ஆண்டும், இரண்டாம் கும்பாபிஷேகம் 9.2.1997 மூன்றாம் கும்பாபிஷேகம் 21.1.2010 நான்காம் கும்பாபிஷேகம் 24.11.2023 நடைபெற்றுள்ளது. இவ்வாலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விநாயகர் வலம்புரி விநாயகர். இதை தவிர ஆலயத்தில் ஐயப்பன், முருகன், வள்ளி தெய்வானை, ஆஞ்சநேயர், துர்கை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், நவக்கிரக சன்னிதி என தனித்தனியாக உள்ளது. இத்துடன் பரிவார மூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மாவுக்கும் நித்தியப்படி பூஜைகள் செய்யப்படுகின்றன. வலம்புரி விநாயகர் என்பது விநாயகரின் ஒரு சிறப்பு வடிவம். இதில் தும்பிக்கை வலப்பக்கம் சுழன்று இருக்கும். இது அமைதி, ஞானம், செல்வம் மற்றும் தடைகளை நீக்கும் சக்தி ஆகியவற்றை குறிப்பதாக கருதப்படுகிறது. இத்தனை சிறப்பு அம்சத்துடன் உள்ளடக்கிய வலம்புரி விநாயகர் ஆலயத்திற்கு தாங்கள் வருகை புரிந்து விநாயகர் அருள் பெற்றிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆலய குருக்கள் கணேஷ் குருக்கள்.
ஹர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வலம்புரி வரசித்தி விநாயகர் வலம்புரியாக நமது ஆலயத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த வலம்புரியாக உள்ளது சிறப்பு வடிவமாகவும் சிறப்பு அம்சமாகவும் இருக்கின்றது. இதில் தும்பிக்கை வலப்பக்கமாக சுழன்று இருக்கும். இது ஞானம், செல்வம், கல்வி, அமைதி ஆகிய தடைகளை நீக்கும் சக்தி வடிவமாக காட்சி கொடுக்கிறது. ஆகியவை இது குறிப்பிடத்தக்கதாகவும் கருதப்படுகின்றது. இவ்வாலயத்தின் சிறப்பு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. இவ்வாலய சிறப்பு 4 கும்பாபிஷேகங்களை கண்ட கோயில். இவ்வாலயத்திலே சித்திரையில் தொடங்கி பங்குனி வரை உள்ள நிகழ்ச்சிகள் அனைத்தும் இவ்வாலயத்தில் நடைபெற்று வருகிறது. முதலில் சித்திரையில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண வைபவமாகவும், வைகாசியிலே வைகாசி விசாகம் ஸ்ரீ சுப்பிரமணிய வள்ளிதேவசனாக்கு சிறப்பாக நடைபெற்று அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. ஆனியிலே ஆனி திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு உகந்த அபிஷேக ஆராதனை பூஜைகள் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வெகு சிறப்பாக நடக்கும். ஆடி மாதத்திலே இவ்வாலயத்தில் 4 நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு வருகிறது. முதலில் ஆடி கிருத்திகையான சுவாமி முருகனுக்கு புறப்பாடு, அபிஷேக ஆராதனைகள், குத்துவிளக்கு பூஜை. இங்கு மகளிர்கள் துர்கா வார வழிபாடு மன்றம் நடத்தி கொண்டும் அவர்களும் இணைந்து ஆலய நிர்வாகிகளாம் சேர்ந்து இந்த குத்துவிளக்கு பூஜையை சிறப்பித்து நடந்து கொண்டு வருகிறது. கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி, அம்பாளுக்கு திரு ஆடிப்பூரம், இந்த 4 முக்கிய நிகழ்ச்சிகள் இந்த ஆடி மாதத்தில் நடக்கக்கூடியது. அதனைத் தொடர்ந்து ஆவணி மாதத்திலே விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வீதி உலா முக்கியமாக நடந்து கொண்டு வருகிறது. புரட்டாசியிலே கொலு வைத்தல், நவராத்திரி 10 நாட்களும் வெகு சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெற்று வருகிறது. ஐப்பசியிலே ஐப்பசி பௌர்ணமி பூஜை, ஐப்பசி துலா மாதம் என்று சொல்லக்கூடிய துலா மாதத்தில் அன்னக்காப்பு விநாயகருக்கு மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை தீபம், இங்கு ஆலயம் விமானத்துக்கிட்டே ஏறி அங்கு தீபங்கள் வைத்து முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடந்து கொண்டு நடத்தப்பெற்று இந்த ஆலய தீபம் மேலே ஏற்றப்படும். மார்கழியிலே தனுர்வாத பூஜைகள் 30 நாட்களும் ஸ்ரீ விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆங்கில புத்தாண்டு 108 சங்காபிஷேக பூஜை, ஹோமங்கள், பூஜைகள்லாம் நடைபெற்று வரும். மார்கழி மாதத்திலே ஐயப்பன் வீதி உலா இங்கு வெகு சிறப்பாக 2 நாட்கள் நடக்கும். அன்னதான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். அதனைத் தொடர்ந்து தை மாதத்திலே தை திருநாள் என்று விநாயகருக்கு விசேஷ பூஜை, அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி என்று ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு 4 கால பூஜைகள்லாம் நடைபெற்று வரும். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதந்தோறும் மாத சிவராத்திரி என்று மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு திருவாசக முற்றுதல் நிகழ்ச்சி மிகவும் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தரத்தன்று ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை பூஜைகள்லாம் இவ்வாலயத்தில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த வலம்புரி வரசித்தி விநாயகனுடைய அருளை பெற்று பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை புரிந்து இந்த வலம்புரி வரசித்தி விநாயகனுடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வலம்புரியின் ஆன்மீக ஜோதிட நேரம்.
ஜெய் ஸ்ரீ சித்தி விநாயக மூர்த்தி கி ஜெய். உத்திஷ்ட மகாகணபதி கி ஜெய். விஸ்வாசு வருடத்தில் வருகின்ற முதல் சங்கடஹர சதுர்த்தி புதன்கிழமை 16 ஏப்ரல் 2025 அன்று சங்கடஹர சதுர்த்தி தினம் வருகிறது. முதல்ல நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சதுர்த்தி அல்லது சங்கடஹர சதுர்த்தி, இதுல நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. எல்லோரும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. இது முக்கியமாக பார்த்தோம்னா சதுர்த்தி திதியில பிறந்தவர்களுக்கான ஒரு முக்கியமான நாள். ஏனென்றால் இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம், குழந்தைகள், சுற்றத்தார்கள், தாய் தந்தையர்கள் இவர்களுக்காக மிகவும் கடினமாக வேலை செய்வார்கள். அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், அன்போடு அரவணைக்க வேண்டும் என்று அவங்க ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் அவர்களே, அதாவது அவர்களுடைய சுற்றத்தார்களே அல்லது நண்பர்களே அல்லது அவர்களிடம் லாபம் அடைந்தவர்களே அவர்களை தூற்றுவார்கள். இவர்களை ஒதுக்கி வைப்பாங்க. அதாவது குடும்பத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இதுதான் அந்த சங்கடக, அதாவது சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கான விஷயம். அப்போ இந்த திதியின் தோஷத்திலிருந்து வெளிவர வேண்டும். அந்த திதி தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கான ஒரு முக்கியமான தினம் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இது போன்ற சங்கடங்களிலிருந்து வெளிவருவதற்காக அந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் சந்தியா வேளையில் கணேசனை வணங்கி அவர்களுடைய ஆசியை பெறுவதற்காகவும் அவர்கள் செய்த திதி தோஷத்திலிருந்து வெளிவருவதற்காகவும் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷம் பெறுவதற்காகவும் ஸ்ரீ மகாகணபதியை மாலை வேளையில சென்று வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கும் பொழுது ஒரு ரெண்டே ரெண்டு அருகம்புல் அதை எடுத்துட்டு போய் மகாகணபதிக்கு அர்ப்பணிச்சு, அதே மாதிரி முடிஞ்சா எலுமிச்சம்பழம் மாலை சாத்தலாம் கணபதிக்கு. எலுமிச்சம்பழம்ங்கிறது ராஜகனி. இந்த ராஜகனியை சாற்றும் பொழுது மனம் குளிர்ந்து கணேசன் அவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுப்பார். இன்று மிக முக்கியமான யோகம் வியாதிபாத நாம யோகம். இந்த வியாதிபாத நாம யோகம்ங்கிற வர நாள் நாம சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும், சில விஷயங்களை செய்யலாம். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதற்கான மிக சிறந்த தினம்.
அதே நேரத்தில் காலை விஷ்டீகரணமும் பிறகு பவகரணமும் வருகிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்றது கிரகங்களினுடைய அடிப்படையில் சந்திரனுடைய நகர்வை வைத்து நாம் பார்க்கிறோம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு சுபிக்ஷமும் சந்தோஷமும் உண்டு. வேலை செய்கின்ற இடத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டுக்கள் பெறுவார்கள். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் சில இக்கட்டான சூழ்நிலைகளிலும் அவர்களுடைய சமயோஜித புத்தியினால் நன்மைகளை அடைவார்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு சில இடமாற்றங்கள், பொருள் மாற்றங்கள் பற்றிய சிந்தனைகள் எழும். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையில் அன்பிற்குரியவர்களால் அரவணைக்கப்படுவார்கள். வேலை செய்கின்ற இடத்தில் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அவர்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய நாள். சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையில் எங்கும் எதிலும் அவசரப்படாமல் காரியத்தை செவ்வனவே செய்ய வேண்டும். புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படுவது அவசியம். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு காரியத்திலும் கவனத்துடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவார்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதை பற்றிய ஆலோசனைகள் எழும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். துளாராசி நேயர்களே, மிக அற்புதமான தினம். லாபம் தரக்கூடிய தொழில்களை யோசிப்பீர்கள், செயல்களை சிந்திப்பீர்கள். பெரிய மனிதர்களுடைய பாராட்டுக்கள் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, வாக்கில் கொஞ்சம் கவனம் வேண்டும். குடும்பம், குடும்ப வருமானத்தை சிக்கனமாக செய்வதில் கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. வேலை செய்கின்ற இடத்தில் பாராட்டுக்கள் குவியும். தனுசு ராசி நேயர்களே, நமக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் என்பதை போல் அல்லாமல் சில விஷயங்களை கற்றறிந்தவர்கள் மூலம் தெரிந்து கொள்வது நல்லது. சோம்பேறித்தனத்திற்கு இடம் அளிக்காமல் செய்தால் நன்மைகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, மனதில் உள்ள விஷயங்களை தெளிவுற பேசுவீர்கள். காலங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள்.
எந்த ஒரு இடத்திலும் தன்னுடைய விடாமுயற்சியினால் வெற்றியை பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, பேசும் பொழுது கவனமும் நிதானமும் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகள் எழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் சகோதர சகோதரி வழியே உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் சிறிய தாமதங்கள் ஏற்படலாம். கவலைப்படுவதற்கான ஒரு அவசியமும் இல்லை. மீனராசி நேயர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டும். விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். அதிகமாக யோசிப்பதனால் தலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் உண்டாகும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் போகும். அதுல கவனம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.